நெக்ஸ்ட் பார்க்கலாம், இந்திய அரசமைப்பு சட்டம். இந்த பாடத்தில் இந்திய அரசமைப்பு சட்டம் எப்படி உருவாச்சு, என்னென்ன விஷயங்கள் இருந்தது, இந்த விஷயம் எல்லாமே அப்போ நடந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட் இடத்துல வந்து பார்த்தோன்னா ஒரு சின்ன ஒரு வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை மாதிரி பேசுவாங்க. இந்த பையனும் இந்த பொண்ணும் சண்டை போட்டுக்கும். இந்த பொண்ணு வந்து டிவி பார்த்துட்ருக்கும், சத்தமாக வச்சு பார்த்துட்ருக்கும். இவனுக்கு வந்து எக்ஸாம் நடந்துகிட்ருக்கும். அதனால் வந்து அவங்க அப்பாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவான். இந்த மாதிரி பண்ணுறப்போ அவங்க அப்பா வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் சொல்லுவார், இப்படி இப்படின்னு. அதை வச்சுட்டு தான் வந்து அவங்க அம்மா வந்து கேள்வி கேட்கும். நம்ம வீட்டுக்கே இவ்வளோ பிரச்சனைனா, வீட்டுக்குள்ளாரே எவ்வளோ இது இருக்குன்னா அப்போ நாட்டுக்கு எப்படின்ற மாதிரி கேட்கும். அப்போ தான் சட்டத்தை பற்றிலாம் பேச ஆரம்பிப்பாங்க. அதற்காக தான் சட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாவது மூணாவது பேஜ் வரைக்கும் இந்த விஷயம் தான் போய்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் குடியரசு தின கொண்டாட்டங்கள் அந்த ஸ்கூலில் நடக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க மாதிரி ஒருத்தர் வந்து இந்த விஷயங்களை தெளிவுபடுத்துகிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ சமூக அறிவியல் ஆசிரியர் ஒருத்தர் வந்து கேட்பார், நாம ஏன் குடியரசு தினம் கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அடுத்து இன்னொரு டீச்சர் அதுக்கு பதில் சொல்கிறாங்க. 1950 ஜனவரி 26ஆம் தேதி தான் நமக்கு வந்து நடைமுறைப்படுத்துகிறோம் நம்ம அரசமைப்பு சட்டம், அன்றைக்கி தான் நடைமுறைக்கு வந்தது, அதை தான் நம்ம குடியரசு நம்ம கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து 1929 லாகூரில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யத்தை நம்ம ஏற்றுக்கிட்டோம், பூர்ண சுயராஜ்யத்தை ஏற்றுக்கிட்டோம். அதை ஏற்றுக்கிட்டதுனால தான் 1930 ஜனவரி 26 அன்னைக்கு ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து அன்னைக்கிட்டிருந்து என்ன சொல்கிறாருன்னா முழு சுதந்திர நாளாக நம்ம கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எவ்ரி இயர் கொண்டாடணும்னு சொல்லி சொல்கிறாரு. இதை தான் நம்ம அப்படியே எடுத்துக்கிட்டு 1950 நம்ம ஜனவரி 26 அப்படியே குடியரசு தினமாக மாற்றிக்கிட்டோம். அடுத்து அரசமைப்பு சட்டம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா அதுக்கான இது வந்து சொல்கிறாங்க. பெருசாக ஒன்றும் இருக்காது. அரசமைப்பு சட்டம் அப்படின்னா ஒரு நாட்டிற்கு தேவையான அடிப்படை விதிகள், கொள்கைகளை உருவாக்கி ஆவணப்படுத்துகிறாங்க. தனது குடிமக்களுக்கு தேவையான உரிமை, கடமை, செயல்பாடுகளை வரையறுக்குது. அதுக்கப்புறம் அந்த சட்டத்தோட துணையோடு தான் நாடு ஆளப்படுது. இதுதான் அரசமைப்பு சட்டம். இது வந்து பார்க்குறப்போ மக்களால் மக்களுக்காகவே கொடுக்கப்பட்ட சட்டம் இந்த அரசமைப்பு சட்டம். இந்த அரசமைப்பு சட்டத்தில் பார்த்தோம்னா நாட்டோட உயர்ந்தபட்சம் அமைப்பு அப்படிங்கிற நாட்டோட உயர்ந்தபட்ச ஒரு விஷயமா இருக்குதுன்றது இந்திய அரசமைப்பு சட்டம் தான். அதுதான் வந்து என்னென்னா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லுது. அதிகாரம், அரசியல் கொள்கைகளை வடிவமைக்கிறது, கட்டமைப்பு, வழிமுறை. ஏன்னா ஒரு பொசிஷன் வந்து இப்போ வந்து எக்ஸாம்பிள் ஒரு பிரதமர் பதவிக்கு யாராவது வரணும்னா அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சொல்கிறது நம்மளோட சட்டம் தான். அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் எல்லாமே வந்து செயல்படுத்தப்படுது. அப்புறம் குடிமக்களோட அடிப்படை உரிமை, கடமை இது எல்லாமே சொல்லுது. வழிகாட்டு நெறிமுறை இந்த விஷயங்களை சொல்லுது. நெக்ஸ்ட் வந்து இதை உருவாக்குறதுக்கான வழிமுறைகள் எப்போ தொடங்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்தோன்னா அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குறதுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள், கட்சிகளை சேர்ந்த 389 உறுப்பினர்களை கொண்ட இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை 1946ஆம் ஆண்டு உருவாக்கப்படுது. இதோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். ஸோ அவர் வந்து அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க, அவங்களெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா அபுல் கலாம் ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு போன்றவர்கள் தான். இதில் ஒரு கொஷின் கேட்கலாம், மகாத்மா காந்தி அவர்கள் இந்த அரசமைப்பு நிர்ணய சபையில் உறுப்பினராக இருந்தாரான்னு சொல்லிட்டு அவர் இதில் உறுப்பினராக இல்லை. அதேமாதிரி முகமது அலி ஜின்னா அவர்களும் உறுப்பினராக இல்லை. இந்த அமைப்பில் டோட்டலாக எத்தனை பெண் உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னா 15 பெண் உறுப்பினர்கள் இருந்தாங்க.
நெக்ஸ்ட் வந்து அரசமைப்பு வரைவு குழு, டிராஃப்டிங் கமிட்டி அப்படிங்கிறத டோட்டலாக ஒரு 7 பேர் இருந்தாங்க. அதோட தலைவராக இருந்தவர் வந்து அம்பேத்கர். அதாவது ஒரு தலைவர் ப்ளஸ் 6 உறுப்பினர்கள். இதற்கான இந்த குழுவோட இந்த அரசமைப்பு நிர்ணய சபைக்கான ஆலோசகராக இருந்தவர் BN Rao அவர்கள். இந்த குழுவோட முதல் கூட்டம் நடந்தது 1946 டிசம்பர் 9ஆம் தேதி. அன்னைக்கு தான் அரசமைப்பு சட்டத்தை எழுதுறதுக்கான வேலைகள் வந்து தொடங்குச்சு. அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த குழு வந்து பார்த்தோன்னா ஒரு 60 நாடுகளோட சட்டத்தை எல்லாம் படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து சிறப்பான பகுதிகளெல்லாம் எடுத்து நம்மளோட அரசமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்குனாங்க. இதை எழுதுறதுக்கு வந்து பார்த்தோன்னா எழுதுறதுக்கு டோட்டலாக எழுதிட்டாங்க. எழுதி நிறைய திருத்தங்கள்லாம் பண்ணி, ஸோ இதை சேர்க்கலாமா அதை சேர்க்கலாமா அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியாக ஒரு 2000க்கும் மேற்பட்ட திருத்தங்கள், டோட்டலாக ஒரு 2473 திருத்தம் வரும்னு 10th புக்கில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து இந்த இது எல்லாம் சேர்த்து ஒரு 2 வருஷம் 11 மாதம் 18 நாள் கடந்த நிலையில் 1949 நவம்பர் 26ஆம் தேதி தான் நம்மளோட முழுமையான அரசமைப்பு புத்தகம் அப்படிங்கிறத அரசமைப்பு நிர்ணய சபை வந்து ஏற்றுக்கிட்டாங்க இந்த புத்தகத்தை. அப்படி அந்த அரசமைப்பு நிர்ணய சபை ஏற்றுக்கொண்ட நாளை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா அரசமைப்பு சட்ட நாளாக சொல்கிறோம். ஸோ நம்மளோட தேசிய சட்ட நாள் நவம்பர் 26ஆம் தேதி. இதை உருவாக்குறதுக்கு டோட்டலாக ஒரு 64 லட்சம் ரூபாய் செலவாயிருக்குது. அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து நம்மளுடைய இந்த அரசமைப்பு சட்டத்தோட நோக்கம் இந்த விஷயத்த சொல்கிறது எதுனா நம்மளுடைய முகப்புரை தான் இதை பற்றி சொல்லுது. அதில் என்னென்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு இந்தியருக்கும் நீதி, தன் செயலுரிமை, சமத்துவத்தை உறுதி செய்யணும், சகோதரத்துவத்தை வலியுறுத்துது. இந்த விஷயத்தை தான் நமக்கு வந்து அரசமைப்பு சட்டத்தோட நோக்கமாக வந்து சொல்கிறோம். ஸோ எல்லா மனுஷனுக்கும் நீதி கிடைக்கணும், தன் செயலுரிமை, அவன் வந்து சுதந்திரமாக செயல்படுறதுக்கான உரிமையை வந்து நம்ம கொடுக்கணும், சமத்துவம் உறுதி செய்யப்படணும், சகோதரத்துவம் வளர்க்கப்படணும். இது எல்லாத்தையும் வந்து அந்த முகப்புரையில் சொல்லியிருக்காங்க. அடுத்து முகப்புரைனா என்ன? ஸோ ப்ரிஃபேஸ், இது வந்து பார்த்தோன்னா வந்து முன்னுரை. இது வந்து பார்த்தோன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொடுத்த அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன், குறிக்கோள் தீர்மானத்தை தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா 1949 நமக்கு வந்து இதை வந்து முன்னுரையாக வந்து அப்படியே சேர்த்துட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா வந்து இந்தியாவை வந்து இறையாண்மை, சமத்துவ, மதச்சார்பின்மை, மக்களாட்சி குடியரசு அப்படின்னு சொல்லிட்டு வரையறை செய்து, இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, ஏற்கனவே எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஸோ இறைவனுக்கும் மதத்துக்கும் நடுவில் சமத்துவம் இருக்கணும்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுட்டா முடிஞ்சுச்சு. ஏன்னா வந்து இறைவாட்சி மத அப்படின்னு சொல்லி போயிடக்கூடாது. இறைவனுக்கும் இறையாண்மை, மதச்சார்பின்மை நடுவில் சமத்துவம் வரணும். அடுத்து வந்து மக்களாட்சி குடியரசு ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இறையாண்மைனா என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நம்மள்ட்ட கிட்ட நிறைவேற்ற அதிகாரம் நம்ம நாட்டுக்குள்ளார இருக்கணும். வேற எந்த ஒரு நாட்டுக்கிட்டையும் நம்மளோட சட்டம் போடுறதுக்கான அதிகாரம் இருக்கக்கூடாது. நம்ம சட்டத்தை நாமளே போடணும். அதுதான் இறையாண்மைன்னு சொல்லப்படக்கூடியது. இவங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒருத்தவங்க கிட்ட தான் சட்டத்தை நிறைவேற்றும் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது. இதுதான் இறையாண்மைன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாட்டோட உச்சநிலை அதிகாரம் நம்மளோட மக்கள் கிட்ட இருக்கணும். வெளியே இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலிருந்து ஒருத்தவங்க போடக்கூடாது. மதச்சார்பின்மைனா என்ன? இந்திய அரசுக்குன்னு தனியாக ஒரு மதம் கிடையாது. மக்கள் தங்களோட மதத்தை ஃபாலோ பண்ணிக்கலாம். அவங்க இருக்குன்னு சொன்னாலும் சரிதான், இல்லைன்னு சொன்னாலும் சரிதான். அரசுக்குன்னு மதம் ஒன்றும் கிடையாது. அரசு எல்லா மதத்தையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்கும்.
அடுத்து வந்து நம்மளோட இந்திய அரசு சட்டமன்றம் வழியாக தான் ஆளப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ சட்டமன்றம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தோன்னா வந்து நம்மளோட சட்டங்கள் போடப்படக்கூடியது. அடுத்து வந்து நிர்வாகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா இந்த சட்டமன்றம் அல்லது நாடாளுமன்றம்ன்ற அமைப்பின் வழியாக தான் நடத்தப்படுது. மத்திய அரசுக்கு பொறுத்த வரைக்கும் அது பார்லிமெண்ட்டு, அதாவது பாராளுமன்றம். மாநில அரசை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஃபாலோ பண்ணுறது parliamentary form of government. So Westminster முறை அரசாங்கம் கூட சொல்லுவாங்க. இதன் அடிப்படையில் நம்மளோட சட்டத்தின் நிறைவேற்றும் அதிகாரம் சட்டமன்றத்தின் கூட்டு பொறுப்பாக இருக்கும். அதாவது இங்கே வந்து லோக்சபா, ராஜ்யசபான்னு இரண்டு அமைப்பு இருக்குன்னா இவங்க ரெண்டு பேரோட கூட்டு பொறுப்பாக தான் இருக்கும். இதில் அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி, மக்களவையில் அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி தான் ஆட்சி அமைக்கும் மக்களவையில். இது ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து அடிப்படை உரிமைனா என்ன? ஒவ்வொரு குடிமகனுக்கும் மிக தேவையான உரிமை தான் அடிப்படை உரிமை. டோட்டலாக வந்து 7 உரிமைகள் முதல்ல இருந்தது, இப்போது 6 உரிமைகள் தான் இருக்குது. சட்டம் உருவாக்கினப்போ 7 இருந்தது, இப்போ 6 தான் இருக்குது. என்னென்ன அப்படின்னா சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய உரிமை, கலாச்சார பண்பாட்டு உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. டோட்டலாக இந்த 6 உரிமைகள் வந்து இப்போ வந்து இருக்குது. நெக்ஸ்ட்டு வழிகாட்டு நெறிமுறை அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ சட்டம் இயற்றும் போது நமக்கு வந்து பார்த்தோன்னா வழிகாட்டு கவர்மெண்ட் வந்து இந்தந்த ரூல்ஸ் எல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு சட்டம் போடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கொள்கை விளக்க குறிப்புகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. இப்படி தான் நீங்கள் சட்டம் போடணும்னு சொல்லிட்டு ஒரு வழிகாட்டல்கள், ஒரு சட்டம் போடுறீங்களா இதையும் மைண்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது கட்டாயம் கிடையாது, ஆனால் கவனத்தில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு சட்டம் போடுறப்பையும் நாட்டோட நிலைமை எல்லாத்தையும் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் வந்து அந்த சட்டம் போட முடியும். ஸோ இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்தோம் அப்படின்னா தேவையில்லாமல் இஷ்யூஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக அதை பார்த்து ப்ளஸ் கவர்மெண்ட்டோடைய நிதிநிலை எல்லாத்தையும் பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து பண்ணுறதுக்காக சொல்லப்பட்டிருக்குது. அடுத்து வயது வந்தோர் வாக்குரிமை அப்படின்னா என்னென்னா 18 வயது பூர்த்தியான எந்த ஒரு இந்திய குடிமகனும் ஓட்டளிக்கும் உரிமையை பெறுறாரு. அவருக்கு வந்து பொறுத்த வரைக்கும் ஜாதி மதம் இந்த மாதிரி வந்து எந்த ஒரு தடையும் கிடையாது. 18 வயசு ஆயிடுச்சுன்னா இந்தியாவில் தன்னுடைய தலைவனை தேர்ந்தெடுக்கிறதுக்கான உரிமை அவனுக்கு கொடுக்கப்படுது. அடுத்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் கடமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. டோட்டலாக ஒரு 11 கடமைகள் இருக்குது. ஸோ தேசிய கீதம், தேசிய சின்னங்கள்லாம் நம்ம வந்து மதிக்கணும். அடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து சுதந்திர தலைவர்களோட அவங்களோட எண்ணங்கள் நம்ம போற்றி பாதுகாக்கணும். அப்புறம் சகோதரத்துவத்தை வளர்க்கணும். அப்புறம் நம்ம சுற்றுச்சூழலை வந்து பாதுகாத்துக்கணும். அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கணும். அரசு சொத்துக்களை சேதப்படுத்தக்கூடாது. ஸோ வந்து அடுத்து வந்து குழந்தைகளோட பெற்றோர்கள்னா கூட வந்து நம்ம வந்து 6வதுலேருந்து 14 6 வயதுலேருந்து 14 வயது வரைக்கும் அவங்களுக்கு வந்து கல்வி கொடுக்கணும். இந்த மாதிரி 11 கடமைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் நம்ம உள்ள போகிறப்ப தெளிவாக இன்னும் பெருசாகவே பார்க்கணும். அடுத்த தகவல் பேழையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அரசமைப்பு சட்ட வரைவு குழு இருந்தவங்க அம்பேத்கர் அவர்கள் மற்றும் இன்னும் ஒரு 6 பேர், Gopalaswami, K M. Munshi, Syed Mohammad Saadulla, N. Madhavarao, T. T. Krishnamachari, Alladi Krishnaswamy, இவங்க எல்லாமே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்மளோட சட்டத்தோட அந்த குழு வரைவு குழுவோட தலைவராக இருந்தவர் BR Ambedkar. அவர் தான் முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுறாரு. நம்ம சட்டம் உருவானப்போ 395 உறுப்புகள், 22 பகுதிகள், 8 அட்டவணை இருந்தது. இப்போ வந்து 448 உறுப்பு, 25 பகுதி, 12 அட்டவணைன்னு சொல்கிறாங்க. இது வந்து இன்னும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். கரண்ட் டேட்டா அப்படின்றது மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்து அடுத்தடுத்த சட்ட திருத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ 2016 வரைக்கும் தான் 101 சட்ட திருத்தம். அதுக்கப்புறமேட்டு வந்து நிறையா போட்டாங்க.
நெக்ஸ்ட்டு, ஸோ இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிநிதிகள். ஸோ உண்மை பிரதிகள் முத முதல்ல எழுதப்பட்டப்போ அந்த உண்மை பிரதி பார்த்தோம் வந்து எழுதப்பட்ட உண்மையான மொத பிரதி ஒரிஜினல் காப்பின்றது வந்து பார்த்தோன்னா ஹிந்திலையும் ஆங்கிலத்திலையும் எழுதப்பட்டது. இப்போ எங்கே இருக்குன்னா நாடாளுமன்றத்தோட நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வச்சு பாதுகாக்கப்படுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும்.